பால் பால் வண்டு பார்த்துக்கிங்க. பாருங்க, குத்துனா பால் வரும் பாருங்க. அவ்வளோ அடியாயிருச்சு. குத்துங்க பாசு. இங்கே பாருங்க, பால் நண்டுனா சும்மா கிடையாது, பால் வரும். இதான் பால் நண்டு, இதான் ஒரிஜினல் பால் நண்டு. பார்த்துக்கிங்க, வந்துக்கிட்டே இருக்கும் பால் எம்பிட்டு வேணாலும். இதான் பால் நண்டு பாருங்க. ஆள் பார்க்க இந்த மாதிரி துண்டு பால் வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கிற கையில் எடுக்கிறக்கோ, கையில் எடுக்கோ. வீடியோவில் தெளிவாக தெரியல.
அடிச்சிட்டான்னா
இது ஒன்றுமே செய்யாருக்கோ, கொடுக்க முடியுமா? எந்த தண்டி இருக்குன்னு
கொடுக்கே ரொம்ப இதாக இருக்கு.
ஒன்றுமே செய்யாது, வழுக்கடா அது.
என்ன பஞ்சு பஞ்சா இருக்கே ரொம்ப இருக்கும்.
ம்
இதில் வச்சு என்னத்தையும் நிற்கிது இறகு.
அடுத்த மீன் கடிச்சு போடுறதுல இருக்கோ மீனை நண்டு, அதை கெஞ்சி குத்தாடி வாங்கிட்டுறோம்.
ம் ம்
பார்த்திங்க, பாலாக போயிட்டு இருக்காருங்க.
அப்புறம் பால் நண்டு பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதே பால் நண்டு, பால் நண்டு வேட்டை பிராண்ட்ஸ்.
இதான் பால் நண்டு, பார்த்துக்குங்க.
இது எப்படி ஒன்றரை கிலோ வரும்? வரும்ல இருக்கும் ஒன்றரை கிலோ, ஒன்றரை கிலோ பால் நண்டு.
ஒன்றரை கிலோ வரும்.
பிறவில யாரும் முடிச்சது கிடையாது. நாங்கள் பிடிப்போம், நாங்கள் தான்.